வேறு ஆண்களுடன் உறவு வைத்திருக்கும் பெண்கள் தங்கள் கணவர் முன் இந்த 3 நாடகங்களை கண்டிப்பாக செய்வார்கள். Jai Shri Krishna நண்பர்களே, எங்கள் யூடியூப் சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கிறோம். இன்று நாங்கள் உங்களுக்கு ஒரு முக்கியமான தகவலை கொண்டு வந்துள்ளோம். அது உங்கள் வாழ்க்கையில் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். இன்றைய தலைப்பு, மற்ற ஆண்களுடன் பழகும் பெண்கள் தங்கள் கணவர் முன் எப்படி நாடகம் போடுகிறார்கள் என்பதுதான். நண்பர்களே, ஒரு திருடன் தன் திருட்டுகளை மறைக்க சமுதாயத்திலும் குடும்பத்திலும் நல்லவனாக தோன்ற ஏதாவது ஒரு நாடகம் போடுவது இயல்பானது. அவன் அப்படி நாடகம் போடவில்லை என்றால் அவனுடைய பாவங்களை எல்லோரும் தெரிந்து கொள்வார்கள். அதனால் அவனுக்கு தண்டனை கிடைக்கலாம், சமூகத்தில் அவமானப்படலாம், அவமதிக்கப்படலாம். அந்த நேரத்தில் அவனுடைய பொய்களும் நடிப்பும் அவனுடைய தவறான செயல்களை மறைத்து விடுகின்றன. இப்போது கேள்வி என்னவென்றால், எங்கள் மனைவி எங்களிடம் வெறும் நடிப்பு மட்டும்தான் செய்கிறாரா என்பதை நாம் எப்படி கண்டுபிடிப்பது? நண்பர்களே, மற்ற ஆண்களுடன் உறவு வைத்திருக்கும் ஒரு பெண் தன் கணவர் முன் எப்படிப்பட்ட செயல்களை செய்வாள்? ஒருவரின் மனைவி அவரிடம் இப்படிப்பட்ட செயல்களை செய்தால் அவள் வேறு ஒரு ஆணின் மீது ஆசை கொண்டிருக்கிறாள் என்பதை அவர் புரிந்து கொள்ள வேண்டும். நண்பர்களே, அதிர்ஷ்டத்தின் பின்னால் செல்வது தன் காலில் கோடாரியால் வெட்டிக்கொள்வது போன்றது என்று ஒரு பழமொழி உண்டு. அதிர்ஷ்டத்தின் பின்னால் சென்று எதுவும் செய்யாதவர்கள் விரைவில் அழிந்து போவார்கள் என்பதற்கு பல சான்றுகள் உள்ளன. மேலும் ஒவ்வொரு நபரையும் கண்மூடித்தனமாக நம்பும் ஒருவன் ஒரு நாள் நிச்சயமாக வருத்தப்படுவான். எனவே எந்த ஒரு நபரின் மீதும் நம்பிக்கை வைப்பதற்கு முன் ஒரு முறை மறைமுகமாக சோதித்து பார்ப்பது புத்திசாலித்தனம். நண்பர்களே, நல்ல குணமும் உண்மையும் ஒருவரிடம் இல்லை என்றால் அதை உலகத்தில் தேடினாலும் கிடைக்காது என்று கூறப்படுகிறது. எல்லோரை பற்றியும் நல்லதையே நினைப்பவன், நல்லதையே செய்பவன் இந்த உலகில் தனிமையாகவே இருக்கிறான். நண்பர்களே, எந்த மனிதனாக இருந்தாலும் அவனது வாழ்க்கையில் மாற்றங்கள் சும்மா வருவதில்லை. ஏதேனும் ஒரு சம்பவம் அவனை மாற்றுவதற்கு கட்டாயப்படுத்துகிறது. யாராவது அவனை ஏமாற்றியிருப்பார்கள் அல்லது அவன் மிகவும் துன்புறுத்தப்பட்டிருப்பான். அதனால் அவன் மாற வேண்டிய கட்டாயத்திற்கு உள்ளாகியிருப்பான். ஒரு விஷயத்தை நினைவில் கொள்ள வேண்டும். உங்கள் குடும்பத்தில் நடக்கும் சண்டைகளை யாரிடமும் வெளிப்படுத்தக்கூடாது. ஏனென்றால் இது போன்ற விஷயங்களை வெளியாட்கள் மிகவும் ஆர்வத்துடன் கேட்பார்கள். உங்கள் வீட்டு கதைகளை உலகமெங்கும் பரப்புவதில் அவர்களுக்கு மிகுந்த மகிழ்ச்சி உண்டாகும். மேலும் உங்களை கேலி செய்வதிலும் அவர்கள் எப்போதும் பின்னால் இருக்க மாட்டார்கள். அவர்களின் சொந்த வீடுகளில் தினமும் மகாபாரதம் நடந்தாலும் சரி. இதுதான் உலகத்தின் சிறப்பு. அவர்கள் மற்றவர்களின் குறைகளை எவ்வளவு கவனமாக பார்க்கிறார்களோ அவ்வளவு கவனமாக தங்களை பார்ப்பதில்லை. இன்னொரு விஷயத்தையும் கவனத்தில் கொள்ள வேண்டும்.
நீங்கள் இருப்பது அல்லது இல்லாதது பற்றி கவலைப்படாத ஒருவனுடன் ஒருபோதும் காதல் கொள்ளாதீர்கள். யாரையாவது நேசித்தால் அவர்களிடமிருந்து எதையும் எதிர்பார்க்காதீர்கள். ஏனென்றால் துன்பம் காதலால் வருவதில்லை, எதிர்பார்ப்புகளால் தான் வருகிறது என்று கூறப்படுகிறது. யாரோ ஒருவர் அருமையாகச் சொன்னார், இங்கு ஒரு கணம் கூட யாரையும் நம்பாதீர்கள். நேரம் வரும்போது பல வருட உறவுகளை கூட மக்கள் மறந்துவிடுவார்கள். யாராவது உங்களிடம் நாங்கள் வேறு ஒருவருக்கு சொந்தமானவர்கள் என்று சொன்னால் அத்தகைய நபர்களிடமிருந்து நிரந்தரமாக விலகியிருக்க வேண்டும். குறித்தாக அத்தகைய பெண்களிடமிருந்து. ஏனென்றால் அத்தகையவர்கள் வேறொருவராக இருப்பார்கள், ஆனால் வேறு மாதிரியாக கூறுவார்கள். அவர்கள் உங்களை தங்கள் சொந்தம் என்று சொல்லிக் கொண்டே இருப்பார்கள், ஆனால் முதுகுக்கு பின்னால் துரோகம் செய்வார்கள். அத்தகையவர்கள் தேவைப்படும்போது மட்டுமே உங்களை தங்கள் சொந்தம் என்று கூறுவார்கள். வேலை முடிந்ததும் உங்களிடமிருந்து விலகிவிடுவார்கள். நண்பர்களே, இந்த உலகில் பல மக்கள் வாழ்கிறார்கள் என்பது ஒரு உண்மை. ஆனால் நாம் நேசிப்பவர் நம்மை கொஞ்சம் கூட கவனிப்பதில்லை. நம் தவறுகளைப் பற்றி நமக்கு அறிவுரை கூறும், நம்மை கவனித்துக் கொள்ளும் ஒருவரை நாம் நேசிக்க வேண்டும். அவர் நம்மை விட்டு போகும் விதத்தில் இருக்கக்கூடாது. முக்கியமானது மனிதன் அல்ல, அவனுடைய நல்ல குணம்தான். ஒருவன் ஒரு நொடியில் இதயத்தை வென்றுவிடுவான், மற்றவன் வாழ்நாள் முழுவதும் கூடவே இருந்தும் மனதை வெல்ல முடியாது. ஒரு சிலர் உண்மையை நீண்ட காலமாக அறிந்திருப்பார்கள். மேலும் இந்த நபர் எவ்வளவு தூரம் பொய் சொல்வார் என்பதை அறிய முயற்சிப்பார்கள். சிலருக்குள் இருக்கும் அகங்காரம் அவர்கள் தவறு செய்கிறார்கள் என்பதை உணரவிடாது. தங்கள் அகங்காரத்தால் தங்களிடமும் குறைபாடுகள் உள்ளன என்பதை அவர்கள் ஏற்றுக்கொள்ள தயாராக மாட்டார்கள். எனவே நண்பர்களே, ஒருவருக்கு இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்காதீர்கள். அவர் உங்களை குப்பை போல் நினைக்க ஆரம்பித்து விடுவார். உங்களுடன் இல்லாதவர்களுக்கு எப்போதும் நன்றி சொல்லுங்கள். அவர்களை பற்றி மோசமாக பேசாதீர்கள். ஏனென்றால் அவர்கள் உங்களுக்கு ஒரு விஷயத்தை உணர வைத்தார்கள். அதாவது தங்கள் சொந்தமாக தோன்றும் அனைத்தும் சொந்தமானவை அல்ல. எனவே உங்களை மாற்றிக்கொள்ளுங்கள். தங்கள் சொந்த மக்கள் மாறுவதை பார்த்த அல்லது அவர்களால் ஏமாற்றப்பட்ட ஒருவர் வாழ்க்கையின் எந்த சூழ்நிலையையும் எதிர்கொள்ள முடியும். எனவே நண்பர்களே, ஒரு நிமிடத்தில் உங்கள் வாழ்க்கை மாறாது. ஆனால் ஒரு நிமிடத்தில் எடுக்கப்பட்ட முடிவு உங்கள் வாழ்க்கையை நிச்சயமாக மாற்றும். நீங்கள் என்ன கொடுப்பீர்களோ அதுவே திரும்பி வரும். அது மரியாதையாக இருந்தாலும் சரி, துரோகமாக இருந்தாலும் சரி. ஒரு புத்திசாலி மனிதன் உறவுகளை பராமரிப்பதை நிறுத்திவிட்டால் அவன் எங்காவது ஏமாற்றப்பட்டிருக்கிறான் என்று புரிந்து கொள்ளுங்கள். இன்னொரு விஷயமும் உண்டு. இளம் வயதில் கிடைக்கும் இன்பம் ஒருவரை ஒருபோதும் புத்திசாலியாக ஆக்குவதில்லை. ஆனால் இளம் வயதில் கிடைக்கும் துன்பம் ஒருவரை மிகவும் புத்திசாலியாக ஆக்குகிறது. நீங்கள் நினைப்பது போல் மக்கள் செய்வார்கள் என்று நீங்கள் நினைத்தால் நீங்கள் நிச்சயமாக ஏமாற்றமடைவீர்கள்.
ஏனென்றால் அனைவருக்கும் உங்களைப் போன்ற இதயம் இருக்காது. மனிதனின் குணம் எவ்வளவு விசித்திரமானது என்றால் அவன் அடையாளங்களை நினைவில் வைத்திருக்கிறான், ஆனால் மனிதனை மறந்துவிடுகிறான். வாழ்க்கை கிடைத்தால் கடினமாக உழைத்து ஒவ்வொரு கணத்தையும் மகிழ்ச்சியாக வாழுங்கள். உங்களை புரிந்து கொள்ளாத ஒருவரை பின்னால் துரத்துவது உங்களையே ஏமாற்றிக் கொள்வது. யாராவது மோசமாக நடந்து கொண்டால், நான் அதை செய்ய விரும்பினால் அது அவருடைய கர்மாவில் எழுதப்படும். நாம் ஏன் ஒருவருக்கு கெடுதல் நிலைத்து நமது கர்மாவையும் நேரத்தையும் வீணடிக்க வேண்டும்? ஒருவரை காயப்படுத்திவிட்டு மகிழ்ச்சியாக இருக்க விரும்பாதீர்கள் என்றும், ஒருவருக்கு மகிழ்ச்சியை கொடுத்தால் உங்கள் துன்பத்தைப் பற்றி கவலைப்பட வேண்டாம் என்றும் கடவுள் கூறுகிறார். இந்த உலகில் சிலர் சிரிக்கிறார்கள், ஏனென்றால் அவர்கள் இங்கு யாரும் தங்கள் வலியை புரிந்து கொள்ள மாட்டார்கள் என்பதை அறிவார்கள். யாராவது ஒருவரிடம் தங்கள் வலியை சொன்னால் அவர்கள் அதை கேலி செய்வார்கள்.
நண்பர்களே, இப்போது மற்ற ஆண்களை நேசிக்கும் பெண்களைப் பற்றி பேசுவோம். அவர்கள் உங்களிடம் என்ன நாடகம் போடுகிறார்கள்? முதலில் இந்த சிறிய கதையை கேட்போம். ஒரு கிராமத்தில் மதோர் என்ற கிழவர் இருந்தார். அவருடைய மனைவி இறந்த பிறகு நிறைய பணம் கொடுத்து ஒரு பெண்ணை திருமணம் செய்து கொண்டார். அந்த பெண்ணுக்கு வயதாகவில்லை, ஆனால் அந்த செட்டுக்கு வயதாகிவிட்டது. அந்த பெண் தன் கணவரின் தோற்றத்தைக் கண்டபோது அவனை வெறுப்புடன் பார்க்க ஆரம்பித்தாள். அவள் அவனை பார்ப்பதை கூட விரும்பவில்லை. அந்த கிழவர் தனது புதிய மனைவியைக் கண்டு மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தார். ஆனால் அவருக்கு தன் வயதை பற்றி நினைவில்லை. தலைமுடி நரைத்தால் மனிதன் வீட்டுக்குள் தகுதியற்றவனாக மாறிவிடுகிறான் என்று ஒருவர் சரியாக சொன்னார். வயதான மனிதனின் தோன்றும் எலும்புகளை பார்த்து பெண்கள் அவனை தூரத்திலிருந்து விலகி செல்கிறார்கள். முதுமையில் மனிதன் சிந்திப்பவனாக மாறிவிடுகிறான். சுருங்கிய உடல், நடுங்கும் நடை, உதிர்ந்த பற்கள், தெளிவில்லாத பார்வை, அழகற்ற முகம், வாய் வழியும் நீர், உறவினர்கள் பேசாத நிலை, மனைவி சேவை செய்யாத நிலை. இப்படிப்பட்ட வயதானவனுக்கு இது அவமானம். மகன் கூட அவன் சொல்வதை கேட்க மாட்டான். நண்பர்களே, அந்த செட்டின் மனைவி எப்போதும் அவரை வெறுத்தாள். அவள் படுத்து இருக்கும்போது கூட செட்டை விட்டு விலகி வேறு பக்கம் திரும்பிக் கொள்வாள். செட் வெளியே சென்ற பிறகு அவள் எப்போதும் மற்ற ஆண்களை வீட்டிற்கு அழைப்பாள். இப்படி அவளுடைய வாழ்க்கை மிகவும் மகிழ்ச்சியாக சென்றது. ஒரு நாள் செட்டின் மனைவியும் செட்டும் ஒரே படுக்கையில் படுத்திருந்தார்கள். செட்டின் மனைவி செட்டை விட்டு விலகி வேறு பக்கம் திரும்பியிருந்தாள். அன்று செட்டின் வீட்டிற்குள் ஒரு திருடன் நுழைந்தான். அந்த பெண் திருடனை கண்டு பயந்து பயத்தில் தன் வயதான கணவனின் மார்பில் சாய்ந்தாள். இதை கண்ட கிழவர் மிகவும் மகிழ்ச்சியடைந்தார். அவருக்கு அளவற்ற இன்பம் ஏற்பட்டது. தன்னை விட்டு விலகி ஓடிய தன் மனைவி இன்று எப்படி தன்னை கட்டிப்பிடித்தாள் என்று அவர் ஆச்சரியப்பட்டார். இன்றொரு ரகசியம் இருக்க வேண்டும். செட் வீட்டிற்குள் சென்று பார்த்தபோது ஒரு மூலையில் ஒரு திருடன் ஒளிந்திருப்பதைக் கண்டார்.
இந்த திருடனுக்கு பயந்துதான் என் மனைவி இன்று என்னை கட்டிப்பிடித்தாள் என்பதை செட் புரிந்து கொண்டார். இதை நினைத்து செட் திருடனிடம், திருடன் சகோதரா, நான் உன்னை பிடித்து போலீசில் ஒப்படைத்திருப்பேன். ஆனால் உன்னால்தான் என் மனைவி என்னை நேசிக்க ஆரம்பித்தாள். அவள் தினமும் என்னை தொந்தரவு செய்வாள். ஆனால் இன்று என்னை கட்டிப்பிடிக்கிறாள். திருடனே, நீ மிகவும் நல்லவன். என் வீட்டில் உனக்கு என்ன கிடைத்தாலும் அதை திருடிச் செல். நான் உன்னிடம் எதுவும் சொல்ல மாட்டேன். மேலும் தினமும் என் வீட்டிற்கு திருடவா, அதற்காக நான் உனக்கு தனியாக பணம் தருகிறேன் என்றார். நண்பர்களே, செட்டின் மனைவியின் உடலால் செட்டை மதிக்கவில்லை என்பதை திருடனும் புரிந்து கொண்டான். திருடன், ஐயா கவலைப்பட வேண்டாம், நான் தினமும் உங்கள் வீட்டிற்கு வருவேன். உங்கள் வீட்டில் எந்த திருட்டும் செய்ய மாட்டேன் என்று நான் உறுதியளிக்கிறேன் என்றான். நண்பர்களே, அந்த திருடன் இப்போது தினமும் செட்டின் வீட்டிற்கு செல்ல ஆரம்பித்தான். அந்த திருடனுக்கு பயந்து செட்டின் மனைவி அவரை நேசிக்க ஆரம்பித்தாள். நண்பர்களே, இப்போது கணவன் முன் நடிக்கும் மற்றும் மற்ற ஆண்களுடன் உறவு வைத்திருக்கும் பெண்களை பற்றி பேசுவோம். இதற்கு 3 காரணங்கள் உள்ளன. முதலில், மற்ற ஆண்களுடன் உறவு வைத்திருக்கும் ஒரு பெண் தன் கணவரை மதிப்பது குறைந்துவிடும். அவள் தன் கணவனை தவறான வார்த்தைகளால் அழைப்பாள். அவள் அடிக்கடி கோபம் கொள்வாள், அவரை திட்டுவாள். இரண்டாவது காரணம், நீங்கள் கோபமாக இருந்தால் அவள் உங்களை சமாதானப்படுத்த மாட்டாள். மூன்றாவது காரணம், அவள் உங்களை ஒவ்வொரு ஆணுடனும் ஒப்பிட்டு பார்க்க ஆரம்பிப்பாள். பாருங்கள், அவர் அப்படி இருக்கிறார், நீங்கள் எப்படி இருக்கிறீர்கள்? அவர்கள் அப்படி செய்கிறார்கள், நீங்கள் அப்படி செய்வதில்லை. உங்கள் மனைவி உங்களை மற்ற ஆண்களுடன் ஒப்பிட ஆரம்பித்தால் அதுவும் ஒரு சிந்தனைக்குரிய விஷயம்.
அந்த பெண்ணுக்கு உங்களை விட மற்ற ஆண்கள் நன்றாக தெரிகிறார்கள் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த அறிகுறிகள் ஒரு பெண்ணிடம் காணப்பட்டால் அவள் வேறு எந்த ஆணையும் நேசிக்கிறாரா என்பதை நீங்கள் நிச்சயமாக சோதிக்க வேண்டும். எனவே நண்பர்களே, இன்றைய எங்கள் தகவல் இவ்வளவுதான். அடுத்த வீடியோவில் ஒரு புதிய தகவலுடன் சந்திப்போம். அனைத்து பார்வையாளர்களுக்கும் மிக்க நன்றி. Jai Shri Krishna.